வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடடடடா பைரவி, ம் நீதாம்மா எல்லாத்துக்கும் காரணம். அப்படியே சும்மா ரெண்டு ஒரே வீட்டுல இருந்துன்னு ஒரு வீட்டை ரெண்டா பிரிச்சு அப்படியே சும்மா வீட்டை ஒரு பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம்னு சொல்லிட்டு மாத்தி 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 ஓட விடுற பார்த்தியா, அந்த திறமை தாம்மா உங்ககிட்ட பிடிச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் சொல்லி விடலாம். சரி இந்த மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்துல பைரவி இருந்து, ஏ நான் அப்படி தாண்டி பண்ணுவேன், என்னாடி பண்ணுவேன், உன்னால உன்னால என்ன பண்ண முடியும், கார்த்தியை உஸ்பேத்தி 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 அவனை அப்படியே எங்கன்னா அனுப்பி வச்சிருவான் பாரு நீ வேணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதுக்கு மேல உனக்கு மரியாதை இல்லை, தேவையில்லாத வேலை தேவையில்லாத குடும்பத்தை நான் பண்ணிட்டு இருந்தா உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்கோ, எஸ்எஸ்கே தான் இது இருந்தாலும் குடும்பத்துல கொட்டிய குழப்பினா தான் அவனவே நான் அடிச்சு ஓட விட்டேன், நீ எல்லாம் எனக்கு ஏமாத்திரம், உன்னை அடிச்சு ஓட விடுறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, அதனால தான் உண்டு தான் வேலை உண்டு நீ இருந்தேனா நீ பொழைச்சிவ, அதை விட்டு எதனா பண்ணாம அவளை அவ்வளவுதான். உடனே நம்ம தலைவன் கௌதமா வராரு. வந்த உடனே என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்ன இலக்கியா ஏதோ சொன்னிருக்காரா பைரவியம்மா, என்ன சொல்றாங்க, இப்படி தாங்க சொல்றாங்க, இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க, இந்த குடும்பத்தை ஒரேடியா நான் அழிக்க போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. இதை பாருங்க, உங்களுக்கு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே இது இல்லை, நீங்க ஃபர்ஸ்ட் எப்படி என்னையும் என் தம்பி பிரிச்சுட்டு நீங்க இருந்துடலாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே பாக்கணும் பைரவி முழிக்கிறா, மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. உடனே நம்ம இலக்கியா சைலண்ட் ஆறாங்க. ஆனா பைரவியோட மனசுக்குள்ள நான் இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், உன்னை எப்படியாவது பாரு இந்த வீட்டை விட்டு துரத்துறேன், என் புள்ளைய வடைக்கு போட்டுன்னு இந்த வீட்டுல நீ இருப்பியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இலக்கியா மேல ரண கலத்தான கோவத்தை வச்சுன்னு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. சீரியல் தொடங்கினதுல நம்ம பைரவி இப்படியே தான் இருக்காங்க, மாறவே மாட்டாங்களா, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, இதுக்கு ஒரு எண்டு கார்டே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஒரு ஆரம்பம்னு இருந்தா முடிவுன்னு ஒண்ணு இருக்கும், இதுக்கும் ஒண்ணு இருக்கும். அது பைரவியோட அழிவா இருக்கும், இல்ல நம்ம இலக்கியாவோட முன்னேற்றமா இருக்கும். பாப்போம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே ஜெயில இருந்தபடி தாட்சாயணி கிட்ட பேசினு இருக்காரு. தாட்சாயணி நம்ம வாழ்க்கையே போயிருச்சு, நம்மளை அழிச்சிட்டாங்க, அவங்கள சும்மா விடக்கூடாது, என்னவே ஜெயில போட்டாலும் அதுக்கெல்லாம் அவளுக்கு சரியான பாடத்தை புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. பாடமா பாடமும் இல்ல வடையும் இல்ல, எதுவுமே புகட்டுறதில்ல. இனிமே நாம தான் நாம என்ன நினைக்கிறோமோ அதுதாங்க நடந்தாகணும், அதை விட்டுட்டு அவனுக்கு இதை பண்ணலாம் இது இந்த கதையெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே சொல்லிருக்காங்க. இந்த பார் தாட்சாயணி என்ன பண்ணுவே ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு தெரியும். அந்த கார்த்தி அஞ்சலி இவங்க ரெண்டு பேரை வச்சு அந்த கௌதமுக்கு இலக்கியாவுக்கும் அப்படியே சும்மா சாவு பைத்தா காட்டணும். அந்த பயத்துல அவங்க ரணகாலத்துல அப்படியே சும்மா துடிச்சு போயிடணும். அப்படி வெளியே போறான்னு இவங்க போனா ரெண்டு பேரையும் கடத்து ரெண்டு பேரையும் கடத்தி அடிச்சு அடிச்சு வச்சு கொடுமை மேல கொடுமை பண்ண அப்படியே சும்மா அள்ளுன்னு கத்திரி கத்திரி அள்ளணும். நாம ஒரு கேஸா போடலாம், இந்த மாதிரி எங்க வீட்டை தஞ்சம் அடைஞ்சிருந்தாங்க, இந்த மாதிரி சொத்தெல்லாம் திருடுறதுக்கோசரம் அவங்க ரெண்டு பேரும் கடத்தி வச்சுன்னு இருக்காங்க, நான் என்ன பண்ண எது பண்ண என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சோகத்துல ஒரு பக்கம் கத்துற மாதிரி ஒரு சென்டிமெண்ட் டைலாக் அந்த இடத்துல போட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே பேசினு இருக்காரு. என்ன எஸ்எஸ்கே சரியான கேப் மாதிரி தானே முள்ள மாதிரி தானே முடிச்சு வைத்தானே எல்லாத்தையுமே சிறப்பா பண்றேன், உன்ன மாதிரி சிறப்பா பண்றதுக்கு ஒரு ஆள் இருந்தா போதும், அப்படியே சும்மா எல்லா இடத்துலயும் சும்மா கெத்து காட்டி விட்டுறலாம். சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க அடுத்த சமயத்துல நிச்சயம் இல்லாத இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம ரேவதி இருக்காங்கல்ல, திடீர்னு போன் எடுக்கிறாங்க. போன் எடுத்து நம்ம வாழ்க்கை நாசனமான அந்த எஸ்எஸ்கே என்ன பண்ணா ஏது பண்ணா வாழ்க்கை நாசனம் பண்ணுவே, இப்ப யாருக்கு போன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்க உடனே எட்ரா போன பண்றா என் மருமகளுக்கு போனேன்னு சொல்லிட்டு மருமகளுக்கு போன பண்ண இலக்கியா என்ன பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சும்மாதான் உட்காந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட வாழ்க்கையை நாசனம் படுத்தி நம்மளோட வாழ்க்கையை நாசனம் படுத்தி என்ன எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நாசம் பண்ணா என் வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல, ஐயோ அத்தை உளராதீங்க பக்கம் கௌதமே அப்படின்ற மாதிரி சூதானமா ஒரு பக்கம் சொல்றாங்க. உடனே பார்க்கணுமே, ஆமா ஆமா என் புள்ள வாழ்க்கை நாசனம் பண்ணா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாத்துறாங்க. சொல்லுங்கம்மா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க யாரு நீங்க எங்க இருந்தீங்க அப்படின்ற மாதிரி உடனே பாக்கணுமே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு உங்க வாழ்க்கையில என்ன விளையாடினாரு அவரு சொல்லுங்க, அவரை சும்மா விட மாட்டா, அவர் எத்தனை ஒண்ணு பண்றான் சொல்லுங்கம்மா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கேக்குறாங்க, சவுண்டு போட்டு கேக்குறாங்க. என்ன பண்ணி கேட்டாலும் வாய்ப்பில்ல ராசா வாய்ப்பில்ல, நடக்கிறது தான் நடக்கும், போறதுதான் போகும், வரதான் வரும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எல்லாமே ஒரு பக்கம் சுமூகமா போகும் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சுன்னு இருக்கோம். அது போல நடக்குமா நடக்காதா, என்னென்ன பிரச்சனைகளெல்லாம் கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம இருக்கு. உடனே நம்ம கௌதம் இருந்தன் உங்க வாழ்க்கையில எஸ்எஸ்கே மிகப்பெரிய அடி அடிச்சிருக்காரு, ஆனா என்ன ஏதுன்றது நீங்க சொல்ல மாட்டேன்றீங்க, நான் கண்டுபிடிப்பேன், கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிப்பேன், என்னோட அப்பா யாருன்ற விஷயத்த நீங்க இன்னும் சொல்லாம இருக்கீங்களே, ஏன் எதனால எந்த காரணத்தினால இன்னும் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் நம்ம கௌதம் மண்டையில அப்படியே சும்மா டிங் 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 டிங்னு ஓடிக்கிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் என்னதான் பதில், இதுக்கெல்லாம் ஒரு விடையே இல்லையா? விடையில்லாத ஒரு இந்த விடா வினாத்தாள்ல நம்ம வந்து அப்படியே சும்மா கிர் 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 கிருன்னு சைன் பண்ண சொன்னா எப்படி பண்றது, எப்படி மார்க் போடுறது, ஒன்றும் போட முடியாது, ஜீரோனா ஜீரோ தான் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. கேள்விகள் நிறைய இருக்கு, விடைகள் ஜீரோவா இருக்கு, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காரு நம்ம கௌதம். சரி முடிஞ்ச வரைக்கும் நாமளும் பேசியாச்சு, முடிஞ்ச வரைக்கும் நாமளும் சொல்லியாச்சு, ஆனா எதுவுமே கேட்கற மாதிரி தெரியல ரேவதி. அதனால நாம தான் எல்லாத்தையும் அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சு கண்டுபிடிக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கண்டுபிடிச்சா கண்டிப்பா வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா கண்டுபிடிக்கல ஒன்னும் நிச்சயம் இல்லை. அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் ரொம்பவே குழப்பத்தை தர மாதிரி போயின்னு இருக்கு. இந்த குழப்பத்துக்கு நடுவில் இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது, என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாம நிறைய விஷயங்கள் ஒரு பக்கம் மர்மமான முடிச்சாவே போயின்னு இருக்கு. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போறேன். அது என்னடான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக. இதுதான் இந்த வீட்டோட பைத்தியம். Thanks for வாட்சிங். டாடா see you.